அல்லேலூயா. வருஷத்துல தேவன் நம்ம உயரமான அனுபவங்களை என்ன செய்கிறாரு? நடக்கப்படுகிறார். பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்கள் மேல் அவனை ஏறி வரப்படுகிறார். உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். உயர்ந்த அடைக்கலத்தில் நான் வைப்பேன். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது, தேர்ட்டி த்ரீ டுவெண்ட்டி நைன். இஸ்ரவேலே நீ பாக்கியவான். படிங்க தேர்ட்டி த்ரீ டுவெண்ட்டி நைன் Deuteronomy.
இஸ்ரவேலே நீ பாக்கியவான்.
இஸ்ரவேலே நீ பாக்கியவான்.
கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்?
ஆ. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகை பேசி அடங்குவார்கள்,
அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார்.
அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னார். இந்த ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை எத்தனை பேர் எடுத்துக்கிறீங்களா? இஸ்ரவேலே நீ பாக்கியவான். ஆனால் வருஷத்துல உனக்கு தீர்க்கதரிசனமாக கொடுக்கிற அந்த வார்த்தை, நீ பாக்கியவான். ஆமா, சில டைம்ல நம்ம பாக்கியவான்னு சொல்றதே கிடையாது. பாக்கியவான் சொல்லியிருக்கிறீங்களா? சொல்றதே கிடையாது. ஒரு சிலர் சொல்லியிருக்கிறோம், நம்மளாம் பாக்கியவான்கள். இஸ்ரவேலா தேவனால மீட்கப்பட்டவங்களா? ஆமா, நான் பாக்கியவான். தலையில கை வச்சு சொல்லுங்க, நான் பாக்கியவான், நான் பாக்கியவான் சொல்லு. தலையில கை வைங்க, நான் பாக்கியவான். அல்லேலூயா. ஆமா, சூழ்நிலையை சில டைம்ல பிசாசு மாத்தி விட்டுருவான். அதனால அந்த பக்கம் சேர்ந்துடாத, நீ பாக்கியவான் தான், நீ பாக்கியவான் தான். சூழ்நிலை எவ்வளவு மாறினாலும் நீ பாக்கியவான். காரணம், நான் இஸ்ரவேல், இஸ்ரவேல் நான் தேவனால மீட்கப்பட்டவன், தேவனால பேர் மாற்றப்பட்டவன். ஆமா, இன்றைக்கு இஸ்ரவேல் அப்படின்னால உலகத்தில் அவனை யாராலும் அசைக்க முடியாத அளவுக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் மேல இருக்கு. அந்த ஆசீர்வாதம் உங்க தலை மேல இருக்கும். நீங்க இஸ்ரவேல் தானா? ஏசப்பா பிள்ளை தானா? தேவனால மீட்கப்பட்டிருக்கிறீங்களா? ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை அப்படி எல்லாரும் சொல்லுங்க, படிக்க படிக்கலாம். முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது எல்லாருமே படிங்க. இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய். விரோதமா பேசுறவன் இந்த வருஷம் அடங்கிடுவான். விரோதமா பேசுறவன் இந்த வருஷம் என்ன பண்ணிடுவாங்க? அடங்கிடுவான். இனி பேச மாட்டாங்க, இனி பேச மாட்டான். அது எப்படி ஆண்டவர் அடக்குறாரு அவர் வேலை. நம்மளை போய் யாரையும் அடைக்கிறாதீங்க, நம்மளை அடக்கிட்டு போயிடுவான். ஏன்னா நம்ம வந்து திருப்பி அடிக்காத ஆட்கள், அதனால அடக்கிறதுக்கு பார்ப்போம். ஆனா ஏசப்பா என்ன பண்ணுவாரு? அவனோட சத்துருக்களை அடைக்கிறார். விரோதமா யாராவது பண்றாங்களா நீங்க விட்டுருங்க, ஏசப்பா உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். நீ அவரை பிள்ளையாச்ச பைபிளை தூக்குறியா, சோதரம் பண்றியா, விட்டுருவார் உன்னையா? விட்டுருவாரா? ஆ, கர்த்தருக்கு சோதரம். ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி கொடுத்தாலே விட மாட்டாராம். ஆ, கர்த்தருக்கு சோதரம். ஆண்டவருக்கு செய்கிற காரியத்தில் ஆண்டவர் விட்டுருவாரா? கண்டிப்பா விட மாட்டார். மனசை விட்டுறாதீங்க. கர்த்தருக்கு சோதரம். இஸ்ரவேலே நீ பாக்கியவான். கர்த்தருக்கு சோதரம். அடுத்த நம்ம படிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தெட்டு பதிமூணு பதினாலு, Isaiah fifty eight thirteen fourteen. நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம். பிறகு வருஷம்ல அந்த வசனம் சொல்லிட்டாங்க. கர்த்தருக்கு சோதரம். அடுத்து படிக்க பார்க்கலாம்.
எல்லாருமே படி, எல்லாருமே படி. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழியின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்போது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. அல்லேலூயா. பூமியில உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி வரப்படுவேன். ஆனா நீ ஒண்ணு செய்யணும், கர்த்தருடைய நாளை விட்டுறக்கூடாது. கர்த்தருடைய நாள் ஓய்வு நாள், கர்த்தரை ஆராதிக்கிற நாள் என்ன பண்ணிடக்கூடாது? உனக்கு இஷ்டமானதை செய்யக்கூடாது. சொந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. சொந்த காரியத்தில் அன்னைக்கு வைக்கக்கூடாது. முடிஞ்சா சர்ச்சு முடிச்சுட்டு வச்சுக்கோ. நான் முதலாவது கர்த்தருக்கு நீ முதலிடம் கொடுத்தாயானால் இந்த வார்த்தை வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைவேறும். நாங்கள் சொல்லதான் முடியும். கர்த்தருடைய நாள் ஆராதனை, சர்ச் வர்ஷிப் டே, ஓய்வு நாளை நீ கனம் பண்ணுவாயானால், அதை நீ விசேஷித்த நாளாக எண்ணுவாயானால் இந்த வாக்குத்தத்தம் இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில் கண்டிப்பா நிறைவேறும், கண்டிப்பா நிறைவேறும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. நீ உயர்ந்த இடங்களில் உடைய ஏறியர்கள் பண்ணி யாக்கோபுடைய சுதந்திரம், யாக்கோபுடைய சுதந்திரத்தை திரும்பி தட்டி எடுக்கலாம்னு நினைச்சா முடிச்சா தட்ட முடியல. சகோதரனாலும் முடியல, மாமனாராலும் முடியல, ஆ, திருப்பியும் சகோதரன் வந்தாலும் முடியல. எவ்வளோ பேர் வந்தாலும் யாக்கோபுடைய சுதந்திரத்தை யாராலும் தட்டி எடுக்க ஏன்னா கர்த்தர் கொடுத்தது. கர்த்தர் உனக்கு உனக்கு கொடுத்துட்டாரு, எவனும் தட்ட முடியாது. ஏன்னா தந்தவர் அவரு. மனுஷன் கொடுத்தா பிடிக்கிறான், ஆனா கர்த்தர் கொடுத்தா என்ன பண்ண மாட்டாரு? கொடுக்க மாட்டார். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. அப்படின்னால இந்த வருஷத்துல ஆண்டவர் எந்த ஸ்தானங்களில் என்ன பண்ணுவாரு? ஏறி வரப்படுவார். கர்த்தருக்கு சோதரம். அல்லேலூயா. ஆமா, போதும். மீதி சண்டே. கர்த்தருக்கு சோதரம் உண்டதாக. அல்லேலூயா. சண்டே மான்களை பற்றியும் கர்த்தர் பலன் என்பதை குறித்தும் வாக்குத்தத்தம். இந்த வருஷத்துல நிறைய பைபிள் ஸ்டடியில் எடுக்க போறேன். நிறைய புக்கு நோட்டு கிட்டலாம் எடுத்துட்டு வாங்க. கர்த்தருக்கு சோதனை. ஏன்னா ஓரளவுக்கு நல்லா பைபிள் நாலேஜ் உள்ளவங்க இருக்கிறோம் நம்ம சர்ச்சில். அதனால அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகணும். டெய்லி உங்களுக்கு ஏபிசிடியை கற்றுக் கொடுத்தாச்சுன்னா கர்த்தருக்கு சோதனை. உங்களுக்கு சில டைமில் என்ன ஆகாது, பத்தாது. கர்த்தருக்கு சோதனம். என்னுடைய இஷ்டம் இல்லை, பரிசுத்த ஆவியானோட இஷ்டம். கர்த்தருக்கு சோதனை. பரிசுத்த ஆவியானவரை இந்த வருஷத்துல உங்களை அடுத்த லெவலுக்கு வேதத்துல கொண்டு போகிறதுக்கு அவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு சோதனம். உங்களுக்கு விருப்பம் இருக்கணும், ரெகுலராக சர்ச்சுக்கு வரணும். எப்போ எடுக்கிறதெல்லாம் சொல்ல மாட்டேன், கரெக்டாக எடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தருக்கு சோதனம். அல்லேலூயா. அதனால இந்த வருஷத்துல வாக்கு தத்துவம், கர்த்தரின் பலன் அவரின் கால்களை மான்கள் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அல்லேலூயா.
ஆமாம், எல்லாருமே நீங்கள் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஒரு உயர்வு, ஒரு ப்ரொமோஷன், எதிர்பாராத ஆசீர்வாதங்கள். கர்த்தருக்கு சார் உங்கள் கால்களை ஸ்திரப்படுத்துகிறாரு. இந்த வருஷத்துல யாரும் வலுவ மாட்டீங்க, சிலிப்பாக மாட்டீங்க. போன வருஷம் வழி இருக்கலாம், ஒருவேளை பாவத்தில் விழுந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வழி இருக்கலாம், இல்லை எதிலாவது நீங்கள் ஸ்லிப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, ஸ்லிப்பாக மாட்டீங்க. ஏன்னா அவங்களோட கால்களை அவர் உறுதிப்படுத்துகிறார். அந்த இயேசப்பா ஸ்டாப் பண்றாரு. அப்போ போதும், விழுந்தது போதும். இந்த வருஷத்தில் அந்த லிஸ்ட்டு வரவே கூடாது. இந்த வருஷம் இயேசுவுக்கு தேவை. யாருக்கு தேவை? இயேசுவுக்கு தேவை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் உண்மையாகவே இந்த வருஷத்தில் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களில் நடக்க பண்ணுவார், ஏறி வர பண்ணுவார், நிறுத்துவார், அடைக்கலமாய் வைப்பார், ஏறி வர பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமாம், கர்த்தர் உண்மையாக அந்த வார்த்தையில் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லா கண்களை மூடுவோம், நாம் ஜெபிப்போம். Praise the Lord. Hallelujah, hallelujah. கர்த்தரை பந்திக்கு நம்ம வந்திருக்கிறோம். கிறிஸ்துவோட சரீரம் நமக்காக பிற்கப்பட்டது. இந்த பந்தியை நம்ம பங்கெடுத்த ஒரு பாடு தான். அப்புறம் ஆஃபரிங் சாங் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு பாட்டு வருஷம்லாம் இருக்குது. கம்யூனுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் ஜெபிங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. இந்த வருஷத்தில் கர்த்தரை பந்தியில் நம்ம பங்கெடுக்கிறோம். இந்த வருஷத்தில் நம்முடைய சரீரத்தில் போகிறது ஃபஸ்ட் இயேசுடைய அப்பமும் ரத்தம் தான். இது ஆசீர்வாதத்தின் பாத்திரம்னு சொல்லப்படுகிறது. உங்களுடைய வியாதிகளை மாற்றக்கூடியது, உங்களுடைய பலவீனங்களை மாற்றக்கூடியது. எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். இந்த அப்பத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. கடைசி நாட்கள் அவரை எழுப்புவே சொல்லப்படுகிறது. ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரம். ஆல்ரெடி நம்ம குறைகளாக அறிக்கை ஜெபம் பண்ணியாச்சு. அதனால் நெக்ஸ்ட் நம்ம ஆசீர்வாதத்துக்கு நேராக நம்ம சிந்தனையை திருப்புவோம். இந்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? இந்த பந்தி, இந்த அப்பம், ரசம், இதுதான் ஃபஸ்ட் ஆசீர்வாதம். ஏசப்பா தன்னுடைய சரீரத்தையே நமக்காக பிட்டு கொடுத்து அவருடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. வெள்ளினாலும் அல்ல, பொன்னினாலும் அல்ல, கிறிஸ்து விலையேறப்பட்ட ரத்தத்தினால நீங்க மீட்கப்பட்டீர்கள். உங்களுடைய சரீரம் நமக்காக பிற்கப்பட்டது. நம்முடைய சரீரத்தில் அற்புதம் செய்ய முடியாது, நம்ம ரத்தத்தில் அற்புதம் பண்ண முடியாது. இயேசுவே உமக்கு நன்றி. எல்லாரும் எழுப்பி நிற்கலாம். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. இயேசுவே உமக்கு நன்றி, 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 நன்றியா. இயேசுவே உமக்கு நன்றி. ஆண்டவரே இயேசு ராஜா.